முடியாது முடியாது முடியாது. நீங்க சொல்ற மாப்பிள்ளை என்னால கல்யாணம் பண்ண முடியாதுப்பா.
இந்த பாரு, ஓ இஷ்டத்துக்கெல்லாம் கட்டி கொடுக்க முடியாது.
இப்ப நான் அஞ்சு வருஷமா ஒருத்தனை காதலிச்சிட்டு இருக்கேன்ப்பா. எனக்கு அவன் தான்ப்பா வேணும். அவனை தான்ப்பா கல்யாணம் பண்ண போறேன்.
ஓ இஷ்டத்துக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது. நான் மாப்பிள்ளை பார்த்துருக்கேன். அவர் என்ன படிச்சிருக்காரு தெரியுமா? என்ன வேலை பார்க்குறாரு தெரியுமா? டாக்டரா இருக்காரு. புரியுதா?
என்னால கல்யாணம் பண்ண முடியாதுப்பா. நான் அவனை தான்ப்பா கல்யாணம் பண்ண போறேன். அவனை தான்ப்பா கல்யாணம் பண்ணுவேன்.
அப்பங்கிட்டே ரொம்ப திமிரா பேசுறேன். போடி உள்ள போடி. அவனை பாத்துக்கிறேன். டேய் நிப்பாட்றா. ஏண்டா நீ தான் என் பொண்ணை லவ் பண்றவனா? என் மகளுக்கு எப்பேற்பட்ட மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கேன் தெரியுமாடா?
எப்படி?
இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல சொலக வச்சா சிங்கத்தை விரட்டணும்டா. அப்பேற்பட்ட வீர பரம்பரைடா நாங்க. என்ன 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 சரக்கு
ஃபாரின் சரக்கு மாமா, நல்லா இருக்கும்.
இதெல்லாம் எனக்கு பிடிக்காத. இதை கொடுத்து ஏமாத்தணும்னு நினைக்காத. என்ன மாமா என்ன மாமா?
நல்லா இருக்கும் சரக்கு. இந்த மூஞ்சி வேணா பாருங்களே.
ஆமா ஆமா, இது எந்த ஊர்ல வாங்கினது? சி சிட்டம்பட்டியா கத்தப்பட்டியா?
இல்லை மாமா, இது மலேசியாவில் வாங்கினது.
மலையாசில வாங்கினேன் மாப்பிள்ள.
என் ஃப்ரெண்டு வாங்கி அனுப்பிவிட்டாப்புல. நல்லா இருக்கான், சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஊத்து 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 ஊத்து.
சும்மா ஒரு பக்கம் குடிச்சு பாருங்களேன், குடிங்களே.
இந்த சரக்கை கொடுத்து ஏமாத்துற வேலையெல்லாம் எனக்கு கிடையாது. பொண்ணை கண்டிப்பா கொடுக்க மாட்டேன்.
இந்தாங்க ஊறுகாய் நக்குங்க. ஆ ஆ ஆ
சரக்கு அருமையா இருக்கியா.
ஆ ஓசியில் குடித்தா அப்படி தான் இருக்கும்.
ஆனா என்னைக்கு இருந்தாலும் என் பொண்ணு உனக்கு தாயா.
அதுக்கு தானே அது.
உன் கல்யாணத்தை எவ்வளோ சீக்கிரமா நடத்தணுமோ என் வீட்டில் பேசி நான் நடத்தி வைக்கிறேன்.
ஆ சூப்பர் மாமா, சூப்பர். இப்படியே போனீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் வரேன், பஸ் ஏறி ஊரை பக்கம் போய் சேரு. ஆ சரி சரி.
இல்லை, நான் அவ்வளோ பெரிய குடியாரெல்லாம் கிடையாது.
ஆ தெரியுது, பார்த்தாலே தெரியுது. மூடிட்டு போ. இந்த பக்கம் போதும், அந்த பக்கம் பார்த்து இப்போ பாம்பு கடி செத்து போயிடுவேன். எப்படிலாம் ஒருத்தனை கரெக்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. கடவுளே கடவுளே.